الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في كلامه الكريم: وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. وفي مقام آخر: ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. وفي حديث عن أبي هريرة رضي الله عنه قال: كان نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم يعتكف في كل رمضان عشرة أيام، فلما كان العام الذي قبض فيه اعتكف عشرين يوما. رواه البخاري. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகவல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிகு ரமலான் மாதம் இரண்டாவது பத்தினுடைய முடிவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். நம்மை விட்டு இன்னும் ஒரு சில நாட்களில் ரமலான் விடைபெற இருக்கிறது. பொதுவாகவே மனிதனுடைய இயல்பு, ஒரு குறிப்பிட்ட காலம் ஒருவர் நம்மளோடு சேர்ந்து தங்குகிறார் என்று சொன்னால் முதல் ஒரு சில நாட்கள் அவரோடு ஒட்ட மாட்டான். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பழகிய பிறகு அவர் நம்மை விட்டும் பிரியும் பொழுது இயல்பாகவே இவனையே அறியாமல் ஒரு ஒரு விதமான ஏக்கம் ஏற்படுகிறது. அதைவிட உயர்ந்த ஒரு ரமலான் இறைவன் நமக்கு தந்து சிறப்பித்து தந்திருக்கிறான். எப்படி ரமலானை நாம் அடைந்து விட்டோமோ, இந்த ரமலான் இன்னும் ஒரு சில நாட்களில் நம்மை விட்டும் பிரிய இருக்கிறது.
மிக உன்னதமான ரமலான், ரமலானினுடைய தொடர் சிறப்புகளை நாம் தொடர்ந்து பல வாரங்களாக பேசிக்கொண்டே வந்தாலும் கூட பல்வேறு சிறப்புகளை பொதிந்திருக்கக்கூடிய இந்த ரமலானில் நாம் இறைவனுக்கு பிடித்தமான அமலை அனுப்பி வைத்திருக்கிறோமா என்று சுய பரிசோதனை செய்யக்கூடிய தருணத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக ஒவ்வொரு துறையிலும் சரி, ஒரு துறையினுடைய இறுதி நேரத்தில் ஒரு எச்சரிக்கை ஒலி ஒன்றை அனுப்புவது வழமை. அதே போன்றுதான் ரமலான் நம்மை விட்டு பிரிவதற்காக இறுதி பத்தில் நாம் ஆரம்பத்தினுடைய காலகட்டத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். பல்வேறு சிறப்புகளை பொதிந்திருக்கக்கூடிய இந்த ரமலானில் தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான் என்ற விஷயமும், பெருமானார் மற்ற காலங்களை விட அமல்களில் இந்த ரமலானை குறிப்பாக அதிகமாக்குவார்கள் என்ற செயல்களும், மற்ற உம்மத்தினருக்கு கடமையாக்கப்பட்டதைப் போல தனிச்சிறப்பை அல்லாஹ் இந்த ரமலானாகவே நம்முடைய உம்மத்திற்கு தந்திருக்கிறான் என்ற செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வந்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ்விற்கு பிடித்தமான இந்த ரமலானை நாம் இந்த இருபது தினங்கள் எப்படி செய்து இருக்கிறோம் என்று பார்த்த பிறகு, இன்னும் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் கழிப்பதற்கு முயற்சி செய்வதற்கு நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும். கடைசி பத்திலே பிரதானமான அமல்கள் இரண்டாக குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதுல முதலாவது வணக்கமாக சொல்லி காட்டுகிறார்கள். பொதுவாகவே ரமலான் என்று வந்துவிட்டால் அதற்கென்று நன்மையான காரியங்களில் உள்ளம் ஈர்ப்பு என்பது இயல்பான ஒன்றுதான். உள்ளம் மஸ்ஜிதில் இருக்கும் எண்ணத்தை அதிகமாக்கும், அல் குர்ஆன் கேட்பதின் மீது பிரியம் ஏற்படும். காரணம், இந்த மாதத்தில் தான் ஷைத்தான்களை அல்லாஹ் விலங்கெடுக்கிறான். எப்பொழுது ஷைத்தான் இல்லாமல் போய்விடுகிறானோ இயல்பாகவே மனிதனுடைய உள்ளம் நன்மையான விஷயங்களின் பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறது. அப்ப இந்த காலகட்டத்தில் அமல்களை அதிகமாக்குவதற்கு ஆர்வமாக இயல்பாக மனிதன் செய்தாலும் கூட எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களில் சஹாபாக்கள் மற்றும் பெருமானாரினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம், இரண்டு அமல்களை பிரதானமாக செய்வார்கள். அதில் முதலாவது சதகா. இந்த சதக்கா இருக்கிறதே, மற்ற காலங்களில் கொடுக்கப்படுவதை விட ரமலானினுடைய காலத்தில் முற்படுத்தக்கூடிய சூழ்நிலை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம், ஒவ்வொரு அமல்களும் மற்ற காலத்தில் செய்யப்படக்கூடிய அமலை விட ரமலானில் அல்லாஹ் பல மடங்கு சிறப்பாக்கி தருகிறான். ஒரு உம்ராவை எடுத்துக்கொள்ளுங்கள். அல் உம்ரத்து ஃபீ ரமலான் தஅதிலு பைனல் இந்தல் ஹஜ். பெருமானார் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுகிறார்கள், ரமலான் காலத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு உம்ரா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு பகரமாக நன்மையை வழங்குகிறான் என்ற ஹதீஸை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் நாம் இந்த காலத்தில் சொல்லக்கூடிய சுபஹானல்லாஹ்விற்கும் அல்லாஹ் பன்மடங்காக நன்மைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். இப்ப யோசித்து பார்க்கிறோம், வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது பெரும் பெரும் செல்வந்தர்கள் ரமலானில் தன்னுடைய ஜகாத்தை கணக்கிடும் கொடுக்கப்படும் நாட்களாக இந்த ரமலானை தேர்வு செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன? ஜகாத் என்று சொன்னாலே சதகா. குர்ஆன் பல்வேறு இடங்களில் ஜகாத் என்ற வார்த்தைக்கு பகரமாக சதகா என்பதை சொல்லி காட்டும். இன்னம சதகாத்து லில் ஃபுகரா, சதகா என்று சொன்னால் ஜகாத்தை பின்வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று மார்க்கம் பட்டியலிட்டு காட்டுகிறது. ஏழைகள், வல் மசாக்கீன் மிஸ்கீன்கள், வல் ஆபிரி சபீல் வழிப்போக்கர்கள், இப்படியாக குர்ஆன் பல்வேறு இடங்களில் பட்டியலிட்டு காட்டுகிறது. ஜகாத்தை இவர்களுக்கு வழங்குங்கள். இப்ப ஒரு மனிதன் ஜகாத்தை தன்னுடைய செல்வத்திற்கு ஜகாத்தை கணக்கிட்டு கொடுக்கப்படும் பொழுது அந்த செல்வத்தினுடைய பாதுகாப்பை அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறான். குர்ஆனிலும் ஹதீஸிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் ஜகாத்தை கணக்கிட்டு கொடுக்கிறான், அல்லாஹ்வின் பக்கம் செலவழிக்கிறான் என்று சொன்னால் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அவர்களுக்கு கவலையே கிடையாது, அவர்கள் கஷ்டப்படவும் மாட்டார்கள், துன்பப்படவும் மாட்டார்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் ஜகாத் கொடுப்பவர்களை பற்றி இப்படி சொல்லுகிறான், வ அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அல்லாஹ்வின் மீது பிரியம் இருக்கவே அந்த முஃமின்கள் ஜகாத்தை கணக்கிட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னொரு ரிவாயத்தின்படி அந்த பொருட்களின் மீது பிரியம் இருக்கும் நிலையில் அவர்கள் ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுப்பார்கள். அதாவது தான் எந்த பொருளை மனிதன் விரும்புகிறானோ அல்லாஹ்வின் பாதையில் அதை செலவழிக்கும் பொழுது உடனே அல்லாஹ் அதை கபூல் செய்து கொள்கிறான். வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கிறோம், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்தில் வேகமாக ஓடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி சொல்லுகிறானா, நீங்கள் உங்களுக்கு பிரியமான பொருளை அல்லாஹ்வின் பாதையில் செலவழித்தால் அல்லாஹ் அதற்குரிய நன்மையை வாரி வழங்குகிறான் என்று சொல்லுகிறானா என்று கேட்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு பிரியமான பொருட்களை அல்லாஹ்வின் பாதையில் செலவழித்தால் செலவழிக்காத வரை நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்ற வசனத்தை பெருமானார் ஓதி கொடுக்கும் பொழுது அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்திலேயே எனக்கு மிக பிடித்தமான பொருள் ஒரு தோட்டம் இருக்கிறது யா ரசூலல்லாஹ். அந்த பைரஹா என்னும் தோட்டத்தை வக்கஃப்து லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி நான் சதக்கா செய்து விட்டேன் என்று சொல்லி காட்டுகிறார்களே ஆனால் பெருமானார் அந்த தோழருக்கு சொர்க்கத்தை கொண்டு பஷாரத்தை சொல்லி காட்டுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம். அல் ஆமில், பெருமானார் இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார்கள், அல் ஆக்கில், ஒரு அறிவாளி யார் தெரியுமா? மன்தான நஃப்ஸா வஅமில பிமா பஅதல் மௌத், அல்லாஹ் உலகத்தில் அவனுக்கு கொடுத்த பொருளாதாரத்தை வைத்து நிரந்தரமான மறுமையை தன்னுடைய தயாரிப்பை அதிகம் செய்து கொண்டிருக்கிறானே அவன்தான் அறிவாளி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவன் சொற்ப காலத்தில் அவனுக்கு ஒரு குறுகிய பொருளை கொடுத்திருக்கிறான். அந்த பொருளின் மூலமாக அவன் நிரந்தரமான உலகத்திற்கு தன்னை தயாரிப்பு செய்து கொள்கிறானே அவன்தான் மிக முக்கியமான அறிவாளி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே ஆனால், சதக்காக்கள் தான தர்மங்களை ஒரு அடியான் இந்த ரமலானினுடைய காலத்தில் அதிகமாக கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அவனுடைய பொருளாதாரத்தில் மென்மேலும் அதிகமாக்கி கொடுக்கிறான். அவருடைய கரங்களை உயர்ந்த கரமாகவே வைத்திருக்கிறான். பெருமானார் சொல்லுவார்கள், அல் யதுல் உல்யா, மேலே இருக்கக்கூடிய கரம் இருக்கிறதே, ஹைரும் மின் யதி சுஃப்லா, கீழ் இருக்கக்கூடிய கரத்தை விட மிக உயர்ந்தது. அதனால தான் அஹ்தே அலஸ், உலகத்தில் மனிதனுடைய சஞ்சாலத்தை அனுப்புவதற்கு முன்னதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய பிச்சலங்களோடு ஒன்று சேர்த்து எல்லா சஞ்சாலத்திடத்திலும் அல்லாஹ் பேசுகிறான். நாம் எல்லாம் அப்பொழுது இருந்தோம், ரூஹலாக இருந்தோம். அந்த நேரத்தில் அல்லாஹ் கேட்டான், நான் உங்களுடைய ரப்பு இல்லையா என்று சொல்லும் பொழுது நாம் எல்லாம் சொன்னோம், நாம் பலா, நாம் உன்னு நீ எங்களுடைய ரப்பு என்று சொன்ன பிறகே அல்லாஹ் மனிதனுடைய சஞ்சாலத்தை பூமியில் ஆரம்பம் செய்வான். சில ரிவாயத்துக்கள்ல இப்படி வரும், அந்த ஆதமுடைய பிச்சிலங்கள்ல செல்வந்தர்களை எல்லாம் அல்லாஹ் தனியாக ஆக்கினான். தனியாக ஆக்கி அந்த செல்வந்தர்களிடத்தில் ஒப்பந்தத்தை கொடுத்தான். நான் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பேன், உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய செல்வம் இருக்கிறதே உங்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்படுவதில்லை, ஏழைகளுக்குரிய செல்வத்தையும் உங்களிடத்தில் நான் ஒப்படைப்பேன், நீங்கள் அவர்களுக்கு அவருடைய செல்வத்தை சரியான முறையில் செலவழிக்க வேண்டும் என்ற ஒப்பந்தமும் எடுத்ததாக சில விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் செல்வந்தர்களிடத்திலிருந்து ஒப்பந்தத்தை எடுத்த பிறகே மனிதனுடைய சஞ்சாலத்தை அல்லாஹ் பூமியில் அனுப்பி வைக்கிறான். சில நபர்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றி விடுகிறார்கள், இன்னும் சில நபர்கள் நசிய ஆதம் வனசிய அவுலாதுஹு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறந்ததை போல இன்னும் சிலர்கள் மறந்து விடுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் பல்வேறு இடங்கள்ல செல்வத்தை பற்றி சொல்லும் பொழுது தன்னோடு இணைத்து சொல்லுவான். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அந்த மனிதனுக்கு நாம் கொடுத்த செல்வத்திலிருந்து அவன் அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பான் என்று நாம் கொடுத்த என்ற வார்த்தையை சொல்லியே அல்லாஹ் சொல்லுவான். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து செலவழிக்கும் பொழுது அல்லாஹ் அவருடைய ரிசுக்கை மென்மேலும் அதிகமாக்குகிறான். வரலாறு பேசும். புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஒருவர் வே வயலுடைய வேலையிலே வயல் தோட்டத்தில் வரப்பை வெட்டி கொண்டிருக்கிறார். வானத்திலிருந்து ஒரு அசரீரி சப்தம் கேட்கிறது. இன்னாருடைய வயலுக்கு நீங்கள் மேகம் செல்லுங்கள், அந்த வயலில் மழையை பொழிவீங்கள் என்று அசரீரி சப்தம் கேட்கிறது. வேகமாக மேகம் அந்த வயலை நோக்கி செல்லுகிறது. குறிப்பிட்ட இடத்தில் மழை பொழிவிக்கப்படுகிறது. சற்று நேரத்தில் அந்த மேகங்கள் எல்லாம் மறைந்து விடுகிறது. இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அந்த நிலத்திற்கு சொந்தக்காரரை இந்த நபர் சென்று பார்க்கிறார். நான் சற்று நேரத்திற்கு முன்னதாக அசரீரி சப்தத்தை கேட்டேன், உங்களுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் மேகத்தை அனுப்பினானே, நீங்கள் அப்படி என்ன அமல் செய்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்லுகிறார், நான் பெரியதாகலாம் ஒன்றும் செய்யல, எனக்கு இந்த வயலிலிருந்து கிடைத்த விளைச்சலிலிருந்து மூன்று பகுதியாக நான் மாற்றி விடுகிறேன். ஒரு பகுதி என்னுடைய சுய சொந்த வேலைக்காக வேண்டியும், இன்னும் ஒரு பகுதியை குடும்ப தேவைக்காக வேண்டியும், இன்னும் ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி நான் பிரித்து கொடுக்கிறேன். எனவே அல்லாஹ்வினுடைய உதவி மற்றவர்களை விட எனக்கு நேரடியாக அல்லாஹ் உதவி செய்கிறான் என்று சொல்லி காட்டுகிறார்களே. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் சதக்காக்கள் தான தர்மங்களை அதிகமாக செய்யும் பொழுது அந்நாட்டினுடைய செல்வங்களை அல்லாஹ் பாதுகாக்கும் பொறுப்பை எடுத்துக் கொள்கிறான். அப்ப இந்த ரமலானினுடைய காலத்தில் அதிகமாக இது விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஜகாத்துக்களை நாம் கணக்கிட்டு கொடுக்கும் பொழுது அல்லாஹ் பொருளாதாரத்தினுடைய பாதுகாப்பை கொடுக்கிறான், அந்த மனிதனுக்கு உயர்வை கொடுக்கிறான். அது மாத்திரமல்ல, மௌத்துடைய நேரத்தில் கலிமாவினுடைய பாக்கியத்தையும் அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான். வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஜகாத்தை கொடுக்க மறுத்தவர்கள், ஜகாத் என்னுடைய பொருளால் நான் என்னுடைய உழைப்பால் சம்பாதித்தேன் என்று சொன்னவர்கள், அவர்களுடைய இறுதி நிலை என்னவானது? காரூனை பற்றி அல் குர்ஆன் பேசும். மா அக்னா அன்ஹு மாலு, அவருடைய பொருளோ செல்வமோ இறக்கும் தருவாயில் அவருக்கு எந்த பயனும் அளிக்கவில்லை என்ற காரூனுடைய செல்வத்தை பற்றி பேசும். நம்ரூதினுடைய கோட்டையை பற்றி அல் குர்ஆன் பல இடங்களில் பேசும். அவர்களுடைய எந்த ஒரு கோட்டையும் மௌத்தை விட்டும் அவரை காப்பாற்றவில்லை என்று சொல்லி முடிக்கும். ஹதீஸை நீங்கள் எடுத்து பாருங்கள். சாலபா என்ற தோழர் ஒரு நேரத்திலே ஆடை இல்லாத நிலையில் தொழுகைக்காக வேண்டி வந்திருப்பாராம்.
தொழுது முடித்தவுடனே வேகமாக ஓடிவிடுவார். சஹாபாக்கள் இடைமறித்து கேட்கிறார்கள், எதற்காக வேண்டி இவ்வளவு அவசரத்தோடு வீட்டிற்கு செல்லுகிறீர்கள்? அந்த சாலபா சொல்லுகிறார், என்னிடத்தில் ஒரே ஒரு ட்ரெஸ் இருக்கிறது போடுவதற்கு, அதை விட்டுவிட்டால் வேறு எந்த ஒரு ஆடையும் இல்லை. வீட்டில் என் மனைவியிடத்திலும் ட்ரெஸ் இல்லை. நான் தொழுதுவிட்டு போய் கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை அவள் அணிந்து கொள்ளுகிறாள், அதற்கு பிறகு அவள் தொழுகையை தொழுகிறாள், எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொல்ல சஹாபாக்கள் பெருமானாரிடத்தில் விஷயத்தை சொல்ல பெருமானார் அவரை அழைத்து சொல்லுகிறார்கள், இதே நிலையிலேயே நீ பொறுமையாக இரு, அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வான் என்று சொல்லுகிறார்கள். இந்த சாலபா மறுத்து விடுகிறார், இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். பெருமானார் துஆ செய்கிறார்கள். சிறிது காலத்தில் அவருக்கு எங்கிருந்த ஆடு ஒன்று அன்பளிப்பாக வருகிறது. அந்த ஆடு ஒன்று நூறாகிறது, நூறு ஆயிரம் ஆகிறது, ஆயிரம் லட்சம் ஆகிறது. இப்பொழுது ஒரு நேரத்திலே ஆடை இல்லாமல் இருந்த சாலபா இப்பொழுது பெரிய பிசினஸ் மேனாக மாறிவிட்டார். அவரை சந்திப்பதற்கே நேரத்தை கேட்டு போய் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. தொழுகைக்கு இந்த சாலபாவை பார்க்க முடியவில்லை. சிட்டிக்குள்ள இடம் பற்றாக்குறையினால அவுட் ஆஃப் சிட்டியில் இடத்தை வாங்கி ஒரு பெரிய கம்பெனியை ஓபன் செய்து மாட்டு ஆட்டு மந்தைகள் மாட்டு மந்தைகளை எல்லாம் விற்பனை செய்ய ஆரம்பித்து விட்டார் இந்த பிசினஸ் மேன் சாலபா. பெருமானார் ஜக்காத்தினுடைய செல்வத்தை கணக்கிட்டு என்ன பொருள் செலவாகிறது என்று கேட்கும் பொழுது மறுத்து விடுகிறார். இது என்ன டாக்ஸ் போன்று இருக்கிறதே, நான் சம்பாதித்த பொருள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். பெருமானார் சொல்லிவிட்டார்கள், கடைசி வரைக்கும் அவரிடத்தில் யாரும் ஜக்காத்தை வாங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சாலபா, ரசூலுல்லாஹியின் மீது கோபமாகிவிட்டார்களே என்று கேள்விப்பட்ட சாலபா தனக்கு சொந்தமான ஆட்டு மந்தைகள் அத்துணையும் எடுத்துக்கொண்டு வந்து பெருமானாரிடத்தில் நீட்டுகிறார்கள். பெருமானார் வாங்க மறுத்து விட்டார்கள். பெருமானாருடைய காலம் கழிகிறது. அதற்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி ஆரம்பமாகிறது. அபூபக்கரிடத்திலேயும் பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கிறார். பெருமானார் வாங்க மறுத்த ஆடுகளை நான் எப்படி வாங்குவது? அபூபக்கரும் மறுத்து விடுகிறார்கள், உமர் பின் ஹத்தாபும் மறுத்து வருகிறார்கள். அதே நிலையிலேயே சாலபா இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தார் என்று சொன்னால், பெருமானாரினுடைய கோபத்தோடு இந்த உலகம் அவரை வழியனுப்பி வைக்கிறது என்று சொன்னால் அவருடைய இறுதி நிலை மிகப்பெரிய கேள்விக்குறி என்பதை நாம் வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம், யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஒருவருக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும் பொழுது ஏழை எளிய மக்களுடைய பங்கையும் சேர்த்து அந்த செல்வந்தர்களுக்கு கொடுக்கிறான். எனவே ரமலானினுடைய இந்த காலத்தில் நாம் மிக முக்கியமாக சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய ஜகாத்தினுடைய அளவை சரியாக கணக்கிட்டு ஒரு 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 ரூபாய் கூட நம்மிடத்தில் தங்கிவிடாது ஏழைகளுக்காக வேண்டி கொடுத்து விடுவது மிக முக்கியமான நம்முடைய செல்வத்திற்கும் பாதுகாப்பு என்று வரலாற்று ஆசிரியர்களால் பதிவு செய்கிறான். இரண்டாவது அமல், ரமலானினுடைய கடைசி பத்தில் அதிகம் பெருமானார் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது மிக முக்கியமான அமல் அல் இஅ்திகாஃப்.
இஅ்திகாஃப் என்று சொன்னால் ஷரியத்தினுடைய பாதையில் அல் கியாம், தங்குதல் என்பதாக சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், நீங்களுமோ இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய மனைவிகளோடு கூடுறி உடலுறவு கொண்டு விட வேண்டாம் என்று குர்ஆன் பேசுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில மிக முக்கியமாக இஅ்திகாஃபை ரசூலுல்லாஹ் இருந்திருக்கிறார்கள். எந்த எந்த இடத்துலலாம் ரசூலுல்லாஹ் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்களோ எல்லா இடத்திலேயும் அவர்கள் லைலத்துல் கத்ரை தேடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மார்க்கத்தினுடைய சட்டத்தில் பல ஊர்களில் பல மஸ்ஜிதுகளில் இன்றைக்கு இஅ்திகாஃபினுடைய இந்த அமல் பொடுபோக்காக கண விடப்படுகிறது பொடுபோக்காக விடப்படுகிறது. ஃபிக்ஹினுடைய கிதாபுகளில் எழுதுறாங்க, இஅ்திகாஃப் ரமலானுடைய கடைசி பத்துல ஒரு நபரையாவது ஒரு நபராவது அந்த மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருந்துவிட்டால் ஊர்வாசிகள் குற்றப்பிடிவதை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார்கள். அப்படி இல்லாமல் யாருமே அந்த மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இல்லாமல் விட்டுவிட்டால் ஊர்வாசிகள் முழுவதும் குற்றமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஃபிக்ஹினுடைய கிதாபுகள்ல இதையும் எழுதுறாங்க. இதனால ஊர் ஊரினுடைய பொறுப்புதாரிகள் சில நபர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நபரையாவது கிரயம் நிர்ணயித்தாவது ஒரு இஅ்திகாஃபை இருக்கக்கூடிய நபரை அமரச் செய்ய வேண்டும் என்பதாக கிதாபுகளில் பதிவு செய்கிறார்களே. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் ரமலானினுடைய கடைசி பத்தில் இஅ்திகாஃப் இருப்பதை எப்பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதே இல்லை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, வகான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅதகிஃபு ஃபீ குல்லி ரமலானின் அஷரத அய்யாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானினுடைய காலத்துல எல்லா நிலையிலேயும் பத்து தினங்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஃபலம்மா கானல் ஆம் அல்லதி குபித ஃபீ, எந்த வருடத்துல பெருமானார் வஃபாத்தாக போகிறார்களோ அந்த வருடம் இஅ்தகஃப இஅ்தகஃப இஷ்ரீன யௌமா, ரவாஹுல் புகாரி. அந்த வருடத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத் இருபது தினங்கள் இஅ்திகாஃப் இருந்திருப்பதாக ஹதீஸிலே வருகிறது. அப்ப இஅ்திகாஃப் இருப்பதற்குரிய மிக முக்கியமான தருணம் ரமலானினுடைய கடைசி பத்து சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இஅ்திகாஃப் எவ்வளவு காலம் இருக்கலாம்? சரியான ரிவாயத்துக்களின்படி இஅ்திகாஃப் என்பது குறிப்பிட்ட நேரம் என்பதாக ஒரு சில சாரார் சொல்லி காட்டுறாங்க. இன்னும் சில நபர்கள் சொல்றாங்க, குறிப்பிட்ட நேரம் என்பதை விட ஒரு பகலோ அல்லது ஒரு இரவோ குறைந்தபட்சம் ஒருவர் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அளவாக சொல்லி காட்டுகிறாங்க. ஒரு பகல் அல்லது ஒரு இரவு இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது இன்னும் சில எந்த அளவுக்கு நன்மைகள் வருகிறது என்று சொன்னா, ஒருவர் லைலத்துல் கத்ரை கிடைச்சிடணும்னு நிய்யத்தை வச்சு கடைசி பத்து மஸ்ஜிதுக்குள்ள இருந்துட்டாலே போதும், அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்து விடுகிறது. அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்து விடுகிறது. ஏன்னா ஒருவன் ஒரு நேரத்தில் இபாதத்து செய்கிறான், குர்ஆன் ஓதுகிறான், தொழுகிறான் என்று சொன்னால் லைலத்துல் கத்ர் குறிப்பிட்ட இட நேரத்தில் இரவுல வந்து செல்லுகிறது என்று சொன்னால் அந்த நேரத்தில் தொழுக வேண்டும், இபாதத்துக்களை செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு மாற்றமாக இஅ்திகாஃப் இருக்கிறாரே, அவர் தூங்கினாலும் இபாதத், விழித்திருந்தாலும் இபாதத், சுய தேவைகள் செய்தாலும் இபாதத். இப்படியாக ஒரு நபர் தொடர்ந்து இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது அவர் லைலத்துல் கத்ர் கிடைத்தவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் அவரை அமரச் செய்கிறான். ஒரு லைலத்துல் கத்ர் ஒருத்தருக்கு கிடைச்சிட்டாலே போதுங்க, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், சுமார் எண்பத்தி ரெண்டு வருடங்கள் தொடர்ந்து அமல் செய்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறானேயானால், எண்பத்தி ரெண்டு வருடம் என்பது ஒருவன் உயிர் வாழ்வதே ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த உயிர் வாழ்வது என்பது இப்போ ஒரு பக்கம் இருக்கட்டும், அவ்வளவு காலம் அமல் செய்வானா? அவ்வளவு காலம் அமல் செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், அமல் செய்த விஷயங்கள் அல்லாஹ் ஒப்புக்கொண்டிருக்கிறானா என்பது கேள்விக்குறிதான். யோசித்து பார்க்கிறோம். ஒருவன் ஒரு லைலத்துல் கத்ர் கிடைத்து விட்டால் அவருக்கு ஆயிரம் மாதங்கள் அமல் செய்த ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான் என்று சொன்னால், லைலத்துல் கத்ருடைய அமலுடைய நன்மை யார் கிடைத்து விடுகிறது என்று சொன்னால், மஸ்ஜிதில் இரவோ பகலோ இஅ்திகாஃப் இருந்தவருக்கு அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய நன்மையை வழங்கி விடுகிறான். அப்ப ரிவாயத்துக்களில் சொல்லப்படுவதைப் போல இஅ்திகாஃப் இருப்பது என்பது ஒரு பகல் அல்லது ஒரு இரவு, ஏதேனும் ஒரு பகுதியில் இஅ்திகாஃப் இருந்து கொள்ளலாம். ஹதீஸிலே வருகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, நபி அவர்களுக்கு ஒருத்தர் வந்து கேட்கிறாராம், யா ரசூலல்லாஹ், நான் ஐயாமுல் ஜாஹிலியா மட அறியாமை காலத்துல நான் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்பதாக நான் நேர்ச்சை செய்திருந்தேன், இப்ப நான் எப்படி இஅ்திகாஃப் இருக்கட்டுமா என்று சொல்லும் பொழுது, நீங்கள் நேர்ச்சை செய்திருந்தால் அன்தும் தஅகிஃபு தஅதகிஃபு யௌமன், ஒரு நாள் நீங்க இஅ்திகாஃப் இருந்து கொள்ளலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ரிவாயத்துக்களிலிருந்து தெரிகிறது. இஅ்திகாஃப் இருப்பதினுடைய மிக குறைந்தபட்ச அளவு ஒரு நாள் என்பதாக நபி அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறாங்க. அப்ப இதன் மூலமாக இஅ்திகாஃப் இருப்பதின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருக்கு பல்வேறு நலவுகளை வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறார். இஅ்திகாஃப் இருப்பது இன்னொரு நோக்கம் என்னவென்றால், வஹுவ கஸ்ரத்து துஆ, அல்லாஹ் அவருக்கு துஆக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் அவருக்கு ஆரம்பித்து விடுகிறார். துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக அது மாறிவிடுகிறது. அவர் கேட்கக்கூடிய அத்துணை அமல்களையும் துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகிறார். நாம பார்க்கிறோம், இஅ்திகாஃப் இருப்பவரா ஏதோ மஸ்ஜிதுக்குள்ள ஒரு மூலையில பர்தாவை அமைத்து இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில இந்த இஅ்திகாஃப் இருப்பவரை போன்ற உயர்ந்தவர் வேறு யாரும் இல்லை என்று சொல்றார். அரசுக்கு எதிராக கோரிக்கை வைத்து பல நபர்கள் போராட்டம் செய்கிறார்கள். கொஞ்ச காலத்தில் அரசு அவருடைய கோரிக்கையை ஏற்று உடனே அறிக்கையை வெளிவிடுகிறது. அதுபோன்றுதான் யா அல்லாஹ், எனது கோரிக்கையை நிறைவேற்றாமல் நான் இந்த மஸ்ஜிதை விட்டும் செல்ல மாட்டேன் என்று போராட்டம் செய்யக்கூடியவருடைய அந்தஸ்தில் அல்லாஹ் இஅ்திகாஃப் இருப்பவரை வைக்கிறான். யோசித்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மிக உன்னதமான அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான அமலாக இஅ்திகாஃபினுடைய அமலை சொல்லி காட்டுகிறாங்க. இஅ்திகாஃபினுடைய ஆரம்பத்தை பற்றி வருகிறது. ஃபல இதா அராத ஐ யஅ்தகிஃப ஸல்லல் ஃபஜ்ர தும்ம தஹல முஅ்தகிஃபஹு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது இஅ்திகாஃப் இருப்பதற்கு நினை நாடி விட்டார்களோ அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை தொழுதுவிட்டு அப்படியே தன்னுடைய இஅ்திகாஃப் இருக்கும் இடத்தில் ரசூலுல்லாஹ் போய் அமர்ந்து கொள்ளுவார்கள். இப்ப இஅ்திகாஃப் இருப்பதனுடைய மிக முக்கியமான சிறந்த மிக முக்கியமான இடம் என்ற என்னவென்றால் மஸ்ஜித். மஸ்ஜித் என்பது மிக முக்கியமான இடம். மஸ்ஜித் என்று சொன்னால் கான யுஸல்லி ஃபீ, எந்த இடத்தில் தொழுகை நடக்குமோ அந்த இடம் மஸ்ஜிதினுடைய ஹுக்கும் சட்டத்தில் வந்து விடுகிறது. அப்ப சில மஸ்ஜிதுகள் இருக்கும், மே ஃப்ளோர் இருக்கும், அல்லது குடோன் மாதிரி ஒரு ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல இஅ்திகாஃப் இருக்கக்கூடாது. எந்த இடத்தில் தொழுகை நடக்கிறதோ அது சில நேரங்கள்ல ரெண்டாவது ஃப்ளோர் இருக்கலாம், மூன்றாவது ஃப்ளோர் இருக்கலாம், அதுல ஜும்மா மட்டும் தொழுகை நடக்கக்கூடிய இடமாக இருக்கலாம், எதுவோ. ஆனால் ஐவேளை தொழுகை நடக்கக்கூடிய பள்ளியாக இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்வது என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இஅ்திகாஃபினுடைய முடிவு ஷவ்வாலினுடைய ஆரம்பம் என்பதாக ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப யார் ஒருவர் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்று நிய்யத்து வைத்து விட்டால் அவர் நிய்யத்து வைத்து மஸ்ஜிதிற்குள் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு உள்ளே வந்து இஅ்திகாஃபினுடைய அமல்களை அவர் ஆரம்பிக்க வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள் புரிவான். எனவே சொல்லப்பட்ட இரண்டு அமல்கள், முதலாவது அஸ்ஸதகா, நம்முடைய ஜகாத்தை சரிவர கணக்கிட்டு இந்த ஆஃபர் டே முடிவதற்குள்ளதாக கொடுத்து விடுவது. ஏன்னா இந்த ஆஃபர் டே முடிஞ்சிருச்சுன்னா ஒன்றுக்கு நூறாக திருப்பி தரக்கூடிய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இந்த சீசன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த முறை வரும், அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம இருப்போமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா மரணம் என்பது யாருக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது? நேர காலங்களை பார்ப்பதில்லை, வயதை பார்ப்பதில்லை, வாலிபத்தை பார்ப்பதில்லை, நேற்று இருந்தவர் இன்று நம்மோடு இருப்பதில்லை. இப்படியாக மரணம் என்பது ஒவ்வொரு நபர்களையும் கூட்டிக் கொண்டு அழைத்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறது என்ற காரணத்தினால அல் ஆக்கில், நம்முடைய அறிவாளி யார் தெரியுமா? உடனே நல் அமல்களை தான் திட்டமிட்ட நாட்களுக்குள் முடிக்கிறாரே அவர்தான் சிறந்த அறிவாளி. எனவே முதல் அமல் அஸ்-சதகா, இரண்டாவது அமல் அல் இஅ்திகாஃப். இரண்டு அமல்களையும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் செய்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும்.